திருச்சிற்றம்பலம். K. Sankarin geethai சேனலை தினமும் பாருங்கள். இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். Thank you.
பலம். திருவாசகம் எட்டாம் திருமுறை மாணிக்க வாசகர் அருளியது. பாடலும் விளக்கமும். 5 திருச்சதகம், 2 அறிவுறுத்தல். திருச்சிற்றம்பலம். மாணிக்க வாசகர் மலரடிகள் போற்றி போற்றி. நால்வர் பொற்றால் நம் உயிர் துணையே. 2 அறிவுறுத்தல். நாடகத்தால் உன் அடியார் போல் நடித்து நான் நடுவே வீடகத்தே புகுந்திடுவான் மிக பெரிதும் விரைகின்றேன். ஆடக சீர்மணி குன்றே இடையாரா அன்புனக்கென் ஊடகத்தே நின்றொருக தந்தருளெம் உடையானே. நான் உன் அடியார் போல் நடித்து பக்தி பண்ணுவது நாடகம் போன்று நிலையற்றதாய் என் நினைவில் ஒன்றுபடாமல் இருக்கின்றது. அதற்கிடையில் நான் முக்தி வீட்டை அடைவதற்கு மிகவும் விரும்பி அவசரப்படுகின்றேன். எப்போதும் ஆடிக்கொண்டிருக்கும் பெருமை மிக்க மணியாகி நின்ற அருள்மலையே, உன் திருவடிக்கே இடையறாத அன்பு பூண்டு அன்பே சிவமாகி உருகி உள்ளத்தில் தொழுது வந்தால் உடலின் உள்ளே நின்ற சோதி ஒளியான ஈசனை கண்டு உணரலாம். ஆதலின் இறைவா, என் நடிப்பை பொருட்படுத்தாது என் உள்ளத்தே நின்று அன்பால் உருகும் மெய் பக்தியை எனக்கு தந்து அருள்வாய் எனக்கு உடைமையான பொருளோனே. யானேதும் பிறப்பஞ்சேன் இறப்பதனுக்கென் கடவேன் வானேயும் பெரில் வேண்டேன் மண்ணால் வான் மதித்துமிரேன். தேனேயும் மலர்கொன்றை சிவனேயும் பெருமானியம் மானே உன் அருள் பெறும் நாள் என்றென்றே வருந்துவனே. உன் திருவடியை பற்றிய நான் வந்த இப்பிறப்பிற்கோ இறப்பிற்கோ இனி அஞ்சி வாழ மாட்டேன். இறப்பினை வெல்வதற்கு உன் தவ நெறியில் நின்று பாடுபடுவேன். வானுலக பதவி கிடைத்தாலும் அதை விரும்ப மாட்டேன். மண்ணாளும் மன்னர் பதவி கிடைத்தாலும் அதனை பெரிதாக மதித்து இருக்க மாட்டேன். தேன் நிறைந்த கொன்றை மாலை மலர் அணிந்திருக்கும் சிவபெருமானே, எம் உள்ளம் நிறைந்த பெருமான், என் அம்மையும் அப்பனுமாகிய ஈசனே, உன் திருவருளை அடையும் நாள் என்று வரும் என்றே உன் அருளையே நாடியிருந்து வருந்துகின்றேன். வருந்துவனின் மலர்பாதம் அவை காண்பான் நாயடியேன் இருந்து நல மலர் புனையேன் ஏத்தேனா தழும்பேரா பொருந்திய பொற்சிலை குனித்தாய் அருளமுதம் புரியாடேல் வருந்துவண்ணல் தமியேன் மாட் என்னே நான் ஆமாறே.
இறைவா, எம் பெருமானே என்று நின் மலர் திருவடியை நினைந்தே வருந்தியபடி வாடி நிற்கின்றேன். அவை காண்பானாயிருப்பதை அறியாது நாய் போன்று சிற்றின்ப வேட்கையில் திரியும் அடியேன் அதிலிருந்து விலகி நின் திருவடி மலர்களை பற்றி தவம் புரிந்திலேன். நாவினில் தழும்பு ஏறும்படி உன் நாமத்தின் புகழை வாயார பாடிலேன். பொன்னாலான மேரு மலையை வில்லாக வளைத்து திரிபுரத்தை எரித்த ஈசனே, உன் அருளையும் அமிர்தத்தையும் நீ எனக்கு வழங்காது போனால் உனையன்றி வேறு கதியற்றி இருக்கும் நான் மிகவும் வருந்துவேன். வேறு எதை என்னால் செய்ய முடியும்? ஆமாறுன் திருவடிக்கே அகங்குலையே நண்புருகேன். பூமாலை புனைந்தேத்தேன் புகழ்ந்துரையேன் புத்தேளீர். கோமானின் திருக்கோயில் தூகேன் மெழுகேன் கூத்தாடேன். சாமாரே விரைகின்றேன் சதுராலே சார்வானே. ஐயனே, அடியேன் உய்யும் வகைக்கு உன் அருள் தரும் திருவடியை நெஞ்சத்தில் நினைந்து குலைந்து கண்ணீர் சிந்தி அழுதிலேன். உள்ளத்தில் அன்பை வளர்த்து பக்தியினால் உருகினேன். பூமாலைகள் தொடுத்து உன் திருமேனியில் சூட்டி அலங்கரிக்கும் தொண்டு செய்திலேன். உன் திருப்புகழையே பேசி உன் நாமத்தை உச்சரித்தவன் இல்லை. தேவாதி தேவனாகிய தலைவனே, உன் திருக்கோயிலை தூய்மை செய்து அழகுபடுத்திலேன். உன் ஆனந்த தரிசனம் கண்டு உன் நாமத்தை சொல்லியும் கேட்டும் பரவசப்பட்டு ஆடியவனும் இல்லை. இவ்வாழ்வை வீணாக்கி செத்துப் போவதற்கே உழல்கின்றேன். நுட்பமாக எல்லோர் உள்ளத்தினுள் இருந்து எவரும் அறிய முடியாமல் நின்றிருக்கும் அச்சிவனை யோக ஞான சாதனையில் சார்ந்து அடைந்திடலாமே. வானாகி மண்ணாகி வழியாகி ஒளியாகி ஊனாகி உயிராகி உண்மையுமாய் இன்மையுமாய் கோணாகி யானெனதென்று அவரவரை கூத்தாட்டு வானாகி நின்றாயை என் சொல்லி வாழ்த்துவனே. ஆகாயம், மண், காற்று, தீ, நீர் என்னும் ஐந்து பூதங்களாகி அண்டத்திலும் பிண்டத்திலும் நின்றது நீயே. உடம்பாகி அதில் உயிராகி உயிருக்குள் நின்றிருப்பவனும் நீயே. உருவாக நிற்கும் உண்மை பொருளாகவும் அருவாக விளங்கும் இல்லாத பொருளாகவும் இவ்வுடலில் நின்ற தலைவனாகி உயிர்களை எல்லாம் தன்னை அறிய விடாது நான் என்றும் எனது என்றும் எண்ண வைத்து அவரவரையும் நாடகம் போல் ஆட்டுவிக்கும் எம் பெருமானை எல்லோர் உள்ளங்களிலும் நின்றிருப்பவனை நான் என்னவென்று சொல்லி விளக்க முடியும்? ஆதலால் அவன் நாமத்தையே போற்றி வாழ்த்துகின்றேன்.
வாழ்த்துவதும் வானவர்கள் தாம் வாழ்வான் மனம் நின்பால் தாழ்த்துவதும் தாமுயர்ந்து தம்மையெல்லாம் தொழ வேண்டி சூழ்த்து மது கரமுரளும் தாரோயை நாயடியேன் வப்பாழ்த்த பிறப்பறுத்திடுவான் யானும் உன்னை பரவுவனே. வானவத் தேவர்கள் உன்னை வணங்கி வாழ்த்துவது எல்லாம் தாம் நெடுங்காலம் இரவாமல் இன்பமாக வாழ்வதற்கே ஆகும். அவர்கள் மனதை உன்பால் செலுத்தி தலை தாழ்த்தி வணங்குவது சுயநலத்துடன் தாம் பெருமை பெற்று பிறர் தம்மை தொழுது வணங்க வேண்டும் என்ற எண்ணமே ஆகும். ஆனால் உன் அடியேனாகிய நான் வண்டுகள் ரீங்காரமிட்டு சூழ்ந்து வரும் கொன்றை மலர் மாலையை அணிந்த சிவனே, நாய் போன்ற நன்றி மறவா உன் அடியேன் உன்னையே நெஞ்சில் வைத்து நாதத்தால் சூழ்ந்து உன் சோதி ஒளியையே பற்றி தவம் செய்கின்றேன். அவனே என் பாழும் வினை சூழ்ந்த பிறப்பை அறவே அழித்து இன்பம் அருள்வான். ஆதலால் சிறியேனாகிய நான் பிறவித்தலையில் இருந்து விடுபடும் பொருட்டே உன் புகழை பாடி உன் திருவடியை பற்றி பரவி நிற்கின்றேனே. பரவுவாரிமையோர்கள் பாடுவன நால்வேதம் குரவுவார் குழல் மடவாள் கூருடையாள் ஒரு பாகம் விரவுவார் மெய்யன்பின் அடியார்கள் மேன்மேலுன் அறவுவார் கழலிணைகள் காண்பாரோ அறியானே. கண் இமைக்காத வானவர்கள் யாவரும் உன்னை முன்னிலையில் வைத்தே புகழ்ந்து பாராட்டுகின்றனர். நான்கு வேதங்களும் உன்னை பலவாக புகழ்ந்தே பாடுகின்றது. வாசம் நிறைந்த குறாமலரை அணிந்த அழகிய கூந்தலையுடைய பராசக்தி உனது திருமேனியில் இடப்பாகத்தை தன் ஒரு பாதியாக கொண்டுள்ளாள். உன்னிடம் பேரன்பு பூண்டிருக்கும் மெய்யடியார்கள் திரும்ப திரும்ப உன்னோடு கலந்திருக்கவே நாடுகின்றனர். ஒலிக்கின்ற வீரக் கழல்களை அணிந்திருக்கும் உன் திருவடிகளை இவர்களுள் யார்தான் முற்றுமாக கண்டுள்ளார்கள்? எவருமில்லை. உன் பெருமை அடைய முழுதாக யாராலும் அறியப்படாதவனே ஈசன். அரியானி யாவர்க்கும் அம்பரவா அம்பலத்தெம் பெரியானே சிறியேனை ஆட்கொண்ட பெய்கழற்கீழ் விரையாண்ட மலர்தூவேன் வியந்தலரே நயந்துருகேன் தரியே நான் ஆமாறென் சாவே நான் சாவேனோ ஈசா, நீ யாவருக்கும் மெய்ப்பொருளாய் சிதம்பர ரகசியமாயிருக்கின்றாய். எவருக்கும் காண்பதற்கு அரியதாக நின்ற எம் பெருமானே, நுண்ணிய ஞான வெளியினில் இருப்பவனே, பொன்னம்பலத்தில் அருட்கூத்தாடும் பெரியோனே, இச்சிறியனையும் வலிய வந்து ஆட்கொண்ட இறைவனே, உன் திருவடியின் கீழ் சேர்ந்து வாசியை நாதமாக ஒலித்து அதையே வாசமிகு மலராக தூவி அங்கே நின்ற சோதியினில் கட்டி நிறுத்தினேன். அவன் திருவடி கூடும் இந்த சிவோகத்தில் இரவா பேரடைந்தேன். அந்த மெய்ப்பொருளை அறியாமல் அவன் திருவடியில் வாசமிக்க மலர்களை தூவி அர்ச்சித்து பூசை செய்யாதவன் அப்பொருளின் தன்மைகளை ஆராய்ந்து அவன் அதிசய செயல்களை உணர்ந்து அவன் அஞ்செழுத்தை ஓதி கண்ணீர் விட்டு கதறாதவன், அன்பினால் உயிர் உருகி உள்ளம் கலங்காதவன், ஆன்மா பிரிந்து உடம்பு செத்துத்தான் போவான். ஆனால் நான் உன் திருவடியை பிரிந்து ஒரு கணமும் இருக்க மாட்டேன். உன் திருவடி பேரால் நான் என்ற ஆணவம் அழிந்து போகுமே அன்றி நான் உன்னை விட்டு செத்து போக மாட்டேன். வேனில் வேல் மலர்கணைக்கும் வெண்ணகை செவ்வாய்க்கரிய பானலா கண்ணியர்க்கும் பதைத்துருகும் பால் நெஞ்சே, ஊனெல்லாம் நின்றுருக புகுந்தாண்டான் என்று போய் வானூலான் காணாய் நீ மாலா வாழ்கின்றாயே. உடம்பில் மன்மதன் தொடுக்கும் மலர் அம்புகளால் காம நினைவுகளில் மனதை செலுத்தியும் வெண் பற்களும் செவ்வாயினையும் கொண்டு சிரித்து மயக்கும் கரிய குவளை மலர் போன்ற கண்களால் காமவலை வீசும் பெண்களை நினைத்தே எப்போதும் பதைப்பதைத்து உருகும் வீணாகும் பாழும் நெஞ்சே. காமம் தோன்றும் நெஞ்சுக்குள்ளேயே கருணை நிறைந்த எம் பெருமான் புகுந்து நின்றுள்ளானே. அதனை அறிந்து உடம்பு எல்லாம் நெக்குருகி அவனையே நெஞ்சில் நினைத்து நில்லுங்கள். அன்பினால் தன்னை வணங்கும் அடியாரை உய்விக்கும் பொருட்டு உருவெடுத்து இன்று வந்த எம் ஈசன் இவ்வுடம்பிலேயே உள்ள ஆகாய வெளியில் நின்று ஆண்டு கொண்டுள்ளான். அவனை தேடி கண்டு கொண்டு அவன் அருள் பெற்று மரணமிலா பெருவாழ்வில் வாழ்ந்திடுங்கள். ஈசன் திருவருளால் கிடைக்கும் பேரின்ப வீடான மெய்ப்பொருளை நீ காணாமல் பெண்களின் சிற்றின்ப வீட்டினை நினைத்து உருகி இறந்து போகவே வாழ்கின்றாயே. வாழ்கின்றாய் வாழாத நெஞ்சமே வல்வினைப்பட்டு ஆள்கின்றாய் ஆளாமல் காப்பானை ஏத்தாதே. சூழ்கின்றாய் கேடுனக்கு சொல்கின்றேன் பல்காலும் வீழ்கின்றாய் நீ அவல கடலாய வெள்ளத்தே.
ஈசனுடன் கூடி பெருவாழ்வு வாழத் தெரியாத நெஞ்சகமே, நீ இன்னமும் உலக இன்பத்தையே கருதி வீணான வாழ்வில் வாழ்கின்றாய். அதனால் தீய வல்வினை வசப்பட்டு பாவக்கடலில் ஆழ்ந்து அழுந்தி போகின்றாய். அவ்வாறு துன்பத்தில் அழுந்தாமல் நம்மை காக்கும் இறைவனை வணங்காது உனக்கு நீயே கேடுகளை தேடிக்கொள்கின்றாய். அதனால் துன்பங்களை சுமந்தே வாழ்ந்து வருகின்றாய். மனமே, நானும் உனக்கு பலமுறை இதமாகவும் இடித்தும் எடுத்து கூறுகின்றேன். ஆனாலும் அதை கேளாது திரும்ப திரும்ப தீமைகளையே செய்து துன்பக் கடலில் வீழ்ந்து அல்லற்படுகின்றாயே. இறைவனை எண்ணி வாழும் வாழ்வே இன்ப நிலை தரும் என்பதை உணர்வாயாக. திருச்சிற்றம்பலம். மலரடிகள் போற்றி போற்றி. நால்வர் பொற்றால் நம்முயிர் துணையே. 63 நாயன்மார்கள் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். K. Sankarin geethai சேனலை தினமும் பாருங்கள். இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். Thank you.